ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முருங்கை மரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? முருங்கையில உள்ள அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கா. முருங்கைக்கீரையை சாப்பிட்டவங்க வந்து வயதாகி போனால் கூட கோலின்றி, ஊன்றுகோலின்றி நடப்பாங்களாம். அதை தான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லி பழமொழியா நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கங்க. இந்த முருங்கை இலையில வந்து வைட்டமின்கள், பொட்டாசியம் சத்துக்கள்னு நிறைய இருக்காங்க. எந்த கீரையிலும் இல்லாத அளவுக்கு 75 மடங்கு இரும்பு சத்து வந்து முருங்கைக்கீரையில தாங்க இருக்கு. சித்தர்கள் வந்து அதனால இதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிரம்ம விருட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முருங்கைக்கீரையோட இன்னொரு பெயர், அதாவது முருங்கை மரத்தினுடைய இன்னொரு பெயர் பிரம்ம விருட்சம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். இதுல இருக்கக்கூடிய வேர், பட்டை, இலை, பூ, காய்னு அனைத்துலையுமே மருத்துவ குணம் அதிகமா இருந்திருக்கு. அதனால அந்த காலத்துல மன்னராட்சி முறையில என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, படை வீரர்களுக்கு முருங்கைக்கீரை உணவை கட்டாயப்படுத்தி கொடுத்திருக்காங்கங்க. அதனாலதான் அவங்க நல்ல ஆரோக்கியத்தோடும் பலத்தோடும் போர் புரிந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூட கூறியிருக்காங்க.
இதுதான் முருங்கை மரம்.
மனிதர்களின்றி மரங்கள் இருக்கும், ஆனால் நிச்சயமாக மரங்களின்றி மனிதர்கள் இல்லை.
இந்த முருங்கை மரம் போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் முருங்கைக்கீரையை சாப்பிட்டு நல்ல உடல் பலத்தோட இருப்போம். நன்றி.